சிலதை அவர் நீக்கல, ஆனா அவர் தர கிருபையினால நீ அதை தாண்ட போகிறாய், நீ அதை கடக்க போகிறாய். அதை நீக்க மாட்டார், ஆனா உன்னை கடக்க பண்ணுவார். அதை நீக்க மாட்டார், உன்னை கடக்க பண்ணுவார் என் ஆண்டவர். பலர் நினைக்கிறது இந்த முள்ளு உன்னை குத்துறதுனால உன்னால எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இந்த காலத்தில் கர்த்தர் சொல்றார், மத்தவங்க நினைக்கிறது நினைக்கட்டும், ஆனா நான் உனக்கு தரக்கூடிய கிருபையினால இந்த முள்ளு இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சூழ்நிலை உனக்கு இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை நான் ஜெயமாய் நிறுத்துவேன், உன்னை நான் வெட்கப்பட்டு போக விட மாட்டேன். எத்தனை பேர் விசுவாசித்து இந்த காலை நேரத்தில் ஆராதிக்க விரும்புற தேவ பிள்ளையே, ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க, ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்க. நீ ஸ்தோத்திரம் பண்ண பண்ண கிருபை, நீ ஸ்தோத்திரம் பண்ண பண்ண கிருபை. ரிபா ரகபா கத ரபா ஹந்தா ரகா ஷத ரபா லே கரபலா லேப்ரா கஷத்தரே. இந்த முள் உனக்கு வந்ததல்ல, இந்த முள் உனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அடைபட்ட சூழ்நிலை உனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த இல்லாத சூழ்நிலை உனக்கு கொடுக்கப்பட்டது. ரிபலா கரபா சந்தலரா லேப்ரா கமசிய கதரபா லிப்ரபா சந்தலரியாதரா. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. மற்றவர்கள் சொல்லுகிற வார்த்தை, இந்த முள்ளு இவனுக்கு இருக்கிறதுனால இவனால எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நீ சொல்ல போற வார்த்தை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எல்லாவற்றையும். Thank you Jesus, thank you Jesus. துதிக்க துதிக்க கிருபை, கிருபை, மேலான கிருபை, புதிதான கிருபை பெற்றுக்கொள் சபையே, பெற்றுக்கொள் சகோதரா. லக்கர பல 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 சந்தலா. நல்ல கைகளை தட்டி அபிஷேகத்தோட ஆர்ப்பரிப்போட சுய பலத்தினால் முடியாத அநேக காரியங்கள் தேவ கிருபையின் பலத்தினால் நிறைவேறும் காலம் இது. ஹல்லேலூயா. கிருபை, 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 கிருபை. லாப்ரா பாமா ஹந்தா ராகா போ சந்தரா. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. மற்ற பலவான்கள் செய்கிறதை விட பலவீனமான உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம், மற்ற பலமுள்ளவர்கள் செய்து முடிக்கிற காரியத்தை விட பலவீனமான உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம். Thank you. Holy Kaba Shandara.
Lord, thank you, Lord. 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 Libra Kashandara. வர இன்றைக்கு உங்கள் முள்ளை குறித்து பேசுகிற இதே வார்த்தைகள் இனியுள்ள நாட்கள் முள்ளை குறித்தல்ல, உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிற கிருபை குறித்து பேசுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிற கிருபை குறித்து பேசுவார்கள். உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிற கிருபை குறித்து பேசுவார்கள். Thank you அப்பா. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் விசுவாசிக்கிறீங்க? என் வாழ்க்கையில் அப்படி ஒரு கிருபை இப்பொழுது ஊற்றப்படுகிறது என்று நம்புற தேவ பிள்ளைங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. ஆர்ப்பரிப்போட ஸ்தோத்திரங்களோட இதோ கிருபை, கிருபை, கிருபை. பரபல பரபல சந்தர பல ரிகபகத லிப்ரா சதர ஓரி பல கதரியா தலரே. எதிர்காற்று வீச எதிர்போர் பேச என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே. எதிர்காற்று வீச எதிர்போர் பேச என்னோடு இருப்பவர் இயேசுவே, இயேசுவே. யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகு நங்கூரம் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவன், என் ஜீவ படகே. சேர்ந்து பாடு, என் இயேசு ராஜா, என் இயேசு ராஜா, உம் கிருபை தந்தாலே என் இயேசு ராஜா. Thank you, Jesus. Thank you, Jesus. அலை மோதும் வாழ்வில், அலை மோதும் வாழ் அலையாமல் செல்ல உம் கிருபை. Thank you, அப்பா. கிருபை பெருகுது, கிருபை பெருகுது, கிருபை பெருகுது. ரெண்டு கரத்தை உயர்த்தி இந்த வார்த்தையை கூட சேர்ந்து, இன்னும் தேவை கிருபை, இன்னும் தேவை. இந்த ஒரே ஒரு வார்த்தை சத்தமா இருதயத்தின் ஆழத்திலிருந்து இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும். ஆண்டவரே, ஆண்டவரே, திரும்ப அந்த கிருபப்பா, இழந்தவைகள் திரும்புகிற கிருபப்பா, நிற்க வைக்கிற கிருபப்பா, என்னை பலப்படுத்துகிற அந்த கிருபை. கேளுங்க, கொஞ்சம் கதறி உள்ளங்கள் இருதயம் திறந்து, இருதயம் திறந்து இன்னும் அந்த கிருபை, கிருபை, கிருபை. உன் கூடாரத்தில் மறுபடியும் அந்த கிருபை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மறுபடியும் அந்த கிருபை பெருகட்டும். சோராபா ஷகத ரிபா லகத ரியா தரபாலா லேப்ரா காமா ஹந்தல ரிகா ஷதரலரா. ஹalleluya, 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 ஹalleluya. ஒரு 2-3 நிமிடங்கள் எல்லாரும் கண்களை மூடி ஆமென். ஆண்டவர்கிட்ட கொஞ்ச நேரம் நீங்க ஜெபிக்க போறீங்க, ஜெபிக்க போறீங்க. ஆண்டவரே, வேற ஒண்ணும் இல்லை, உங்க கிருபையை தாங்க, உங்க கிருபையை தாங்க. இந்த ஜெபத்தை நடத்தும்படி ஆவியானவர் அதிகம் பாரப்படுத்துகிறார். விட்டுறாதீங்க சகோதரா, விட்டுறாதீங்க சகோதரர். ஓ ராக்கா பாஷா, thank you. ராக்கா. கிருபை எதையும் செய்யும். உன்னோடு போராடுகிற வல்லமையை விட வாழ்க்கையை சமாதானப்படுத்துகிற கிருபையின் வல்லமை பெரியது. ரிகாபாஷா கதரபா லேப்ரா காபாஷா. ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர்ட்ட சொல்லிருங்க, முடியாதுப்பா கிருபை இல்லாம முடியாதுப்பா இதை தாண்டுவதற்கு, முடியாதுப்பா இதை தாங்குவதற்கு, முடியாதுப்பா இதை கடப்பதற்கு. சில உள்ளத்துக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். சிலதை நீக்குங்க நீ ஜெபிக்கிறீங்க, ஆண்டவர் சொல்ல இதை நீக்க மாட்டேன், ஆனா நான் உன்னை இதை தாண்ட பண்ணுவேன். இதை நான் நீக்க மாட்டேன், ஆனா நான் இதை தாண்ட பண்ணுவேன். இது எப்படிப்பா சாத்தியமாகும்? இது